இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, நோபல் பரிசு பெற்ற முதல் தமிழர் யார்? நோபல் பரிசு பெற்ற முதல் தமிழர் யார்? Option A Venki Ramakrishnan, option B S R Ranganathan, option C M S Swaminathan, option D Sir C V Raman. Nobel பரிசு பெற்ற முதல் தமிழர் யார்? கேள்விக்கான சரியான பதில் சர் CV Raman. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். குடியரசுத் தலைவரின் பரிசு பெற்ற முதல் தமிழ் திரைப்படம் எது? குடியரசுத் தலைவரின் பரிசு பெற்ற முதல் தமிழ் திரைப்படம் எது? Option A Savale Samali, option B Malaikkallan, option C Adimaippenn, option D Malaiyur Mammattiyan. குடியரசுத் தலைவரின் பரிசு பெற்ற முதல் தமிழ் திரைப்படம் எது? கேள்விக்கான சரியான பதில் மலைக்கள்ளன். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் அதிசய மலர் எது? ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் அதிசய மலர் எது? ஆப்ஷன் ஏ பிரம்ம கமலம் பூ, ஆப்ஷன் பி ராஜகமலம் பூ, ஆப்ஷன் சி இமாலய அல்லிப்பூ, ஆப்ஷன் டி குறிஞ்சிப்பூ. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் அதிசய மலர் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பிரம்ம கமலம் பூ. நான்காவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பசுமை புரட்சி என்பது எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ தோட்டக்கலை, ஆப்ஷன் பி விவசாயம், ஆப்ஷன் சி மீன் உற்பத்தி, ஆப்ஷன் டி பால் பொருட்கள். பசுமை புரட்சி என்பது எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான சரியான பதில் விவசாயம்.